India மிகப்பெரிய மாற்றத்திற்கு தயாராகி வருகிறதா? ஏஐ இந்தியாவில் என்ன மாதிரியான புரட்சியை செய்யும்? எதிர்காலம் எப்படி இருக்கும்? மாணவர்கள் தங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? பிரதமர் மோடி, Sundar Pichai, Sam Altman என்ன கூறுகிறார்கள்? முகேஷ் அம்பானியின் முதலீடு என்ன? பார்க்கலாம் இந்த வீடியோவில். டெல்லியில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி India AI இம்பேக்ட் சம்மிட்டின் நான்காவது நாள் மிக முக்கியமானதாக இருந்தது. நியூ டெல்லியில் நடைபெறும் இந்த ஆறு நாள் ஏஐ விழாவில் உலகின் முக்கிய தலைவர்களும் டெக் ஜெயண்ட்களும் கலந்து கொண்டனர். இவர்கள் மட்டுமில்லை, இந்தியாவின் தொழிலதிபர்கள் Mukesh Ambani போன்றவர்களும் கலந்து கொண்டனர். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நிகழ்வில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, Mukesh Ambani, Sam Altman, Sundar Pichai, France அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஆகியோர் சிறப்பு பேச்சாளர்களாக இருந்தனர். Mukesh Ambani இந்த நிகழ்வில் என்ன கூறினார் என்று பார்க்கலாம். ரிலையன்ஸ் குழுமம் அடுத்த ஏழு ஆண்டுகளில் ஏஐ தொழில்நுட்பத்தில் பத்து லட்சம் கோடி முதலீடு செய்யும் என அறிவித்தார். இது சாதாரண முதலீடல்ல, நாட்டை உருவாக்கும் முதலீடு என்றார். ஏஐ என்பது இரண்டு துருவங்களை கொண்டுள்ளது. அதிக செலவுடன் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஏஐ, மக்களுக்கு எளிதாக கிடைக்கும் ஏஐ என்று உள்ளது. இவற்றில் இரண்டாவது துருவத்தை அம்பானி தேர்வு செய்து ஆதரித்து பேசினார். ஜியோ இன்டெலிஜென்ஸின் ஏஐ திட்டம் என்ன என்று பார்க்கலாம். ஜியோ இன்டெலிஜென்ஸ் மூலம் இந்தியாவின் சாவரின் கம்ப்யூட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கப்படும். பெரிய அளவிலான டேட்டா சென்டர்ஸ் அமைக்கப்படும். இந்தியாவில் திறமைக்கு பஞ்சமில்லை, இளைஞர்களுக்கு பஞ்சமில்லை. ஆனால் கணினி வளங்களின் அதிக செலவுதான் பெரிய சவாலாக பார்க்கப்படுகிறது. ஏஐ இந்தியாவில் மலிவு மற்றும் எல்லோரும் அணுகக்கூடியதாக மாற வேண்டும் என்று நினைக்கிறார் அம்பானி. ரிலையன்ஸ் இதை டெலிகாம் போல மாற்ற முயற்சி செய்கிறது. ஆனால் ஏஐ என்பது சாட் ஜிபிடி அல்லது ஜெமினி போன்றது அல்ல. இதற்கு மிகப்பெரிய கட்டமைப்பு தேவைப்படும். பெரிய data centers, G P U clusters, high speed fiber, அதிக மின்சாரம், advanced cooling systems, semi conductors ஆகியவை தேவைப்படும். மேலும் ஒரு ஏஐ சர்வர் ராக்கிற்கு சாதாரண டேட்டா சென்டரை விட முப்பத்தி ஆறு மடங்கு அதிக ஃபைபர் பவர் தேவைப்படும். முதல் கட்டமாக இந்தியா இதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கான அடித்தளம்தான் தற்போது டெல்லியில் நடந்து கொண்டிருக்கும் இந்தியாவின் ஏஐ சம்மிட் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. Open A I C E O Sam Altman என்ன கூறினார் என்று பார்க்கலாம்.
இந்தியாவில் நடைபெறும் ஏஐ வளர்ச்சி உலகையே வழிநடத்துகிறது. இந்தியா எதிர்காலத்தில் உலகின் மிகப்பெரிய ஏஐ சந்தைகளில் ஒன்றாக இருக்கும். உலகளாவிய ஏஐ வளர்ச்சியில் மிகுந்த தாக்கம் ஏற்படுத்தும். ஏஐ வேலைவாய்ப்புகளை குறைக்குமா என்ற கேள்விக்கு மனிதர்கள் எப்போதும் புதிய வேலைகளை உருவாக்கிக் கொள்வார்கள். இந்த முறை இன்னும் சிறந்த வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்ற நம்பிக்கை தெரிவித்தார். ஆக மொத்தம் ஏஐ என்பது அச்சப்பட வேண்டிய ஒன்று அல்ல, புதிய வாய்ப்புகளை மட்டுமே உருவாக்குகிறது. எப்படி நாம் ரயிலில் முதலில் ஸ்டீம் என்ஜின், பின்னர் கேசோலைன், டீசல் என்று மாறி தற்போது மின்சாரத்தில் இயக்கிக் கொண்டு இருக்கிறோம், அதே போன்றுதான் மிகப்பெரிய மாற்றத்திற்கு தயாராகி வருகிறோம். முன்பு டெஸ்க்டாப் இருந்தது, பின்னர் லேப்டாப் என்று பரிமாணங்கள் பெற்று வருகிறது. இதே போன்றுதான் ஏஐ மாற்றமும் இருக்கப் போகிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் புதிய ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டுமே. Sundar Pichai என்ன பேசினார் என்று பார்க்கலாம். இந்தியாவின் வேகமான வளர்ச்சியை பாராட்டினார். சென்னையிலிருந்து ஐஐடி காரக்பூர் பயணம் குறித்து பேசினார். கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் மூலம் பயணம் செய்ததை நினைவுபடுத்தினார். விசாகப்பட்டினம் அப்போது அமைதியான கடற்கரை நகரமாக இருந்தது, மிகுந்த வளம் நிறைந்ததாக இருந்தது என்றார். அதாவது அவர் பார்த்த இந்தியா இன்று வேகமாக வளர்ந்து வந்திருக்கிறது என்கிறார். இந்தியா உலக ஏஐ மையமாக மாறும் திறன் கொண்டது. வேலை செய்யும் முறைகளை மாற்றும், ஆனால் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். உலக டெக் தலைவர்கள் இந்தியாவை நெக்ஸ்ட் பிக் ஏஐ பவர் ஹவுஸாக பார்க்கிறார்கள். இந்தியாவில் கூகுள் நிறுவனம் ஒன்று புள்ளி இருபத்தைந்து லட்சம் கோடி மதிப்பிலான ஏஐ கட்டமைப்புக்காக விசாகப்பட்டினத்தில் முதலீடு செய்திருக்கிறது. நாடு முழுவதும் data centres, cloud systems, network வசதிகள் உருவாக்கப்படுகின்றன. இது ஏஐ, ஃபின்டெக், இ கவர்னன்ஸ் போன்ற துறைகளுக்கு அடிப்படையாகும். ஏஐ சிஸ்டத்திற்கு அதிக மின்சாரம் தேவைப்படும். கிகாவாட் அளவிலான கம்ப்யூட் என்பது மிகப்பெரிய டேட்டா சென்டர்ஸ் என்பதை குறிக்கும். இது உலகத்தரமான ஏஐ மாடல்ஸ் உருவாக்க உதவும். புதிய சர்வதேச கடலடி கேபிள் இணைப்பு எந்த நாடுகளுடன் என்று பார்க்கலாம். கடலடியில் புதிய ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் அமைக்கப்படும். இந்தியா அமெரிக்கா இடையே நான்கு புதிய இணைப்புகள் கொண்டு வரப்படும். விசாகப்பட்டினத்தில் புதிய சப்சி கேட்வே அமைக்கப்படுகிறது. இந்த network Singapore, South Africa, Australia ஆகிய நாடுகளை இணைக்கிறது. இதனால் தரவு பரிமாற்ற வேகம் அதிகரிக்கும். ஏஐ பயன்பாடுகள் வேகமாக இயங்கும். உலகளாவிய இணைப்பு மேம்படும். ஏஐ வளர்ச்சி மூலம் புதிய வேலைகள் உருவாகும். A I engineers, data scientists, cloud specialist, health care, agriculture, education, textiles போன்ற துறைகளில் ஏஐ பயன்படுத்தப்படும். India AI summit மூலம் குளோபல் சவுத் நாடுகளின் முன்னணி ஏஐ நாடாக தன்னை அடையாளப்படுத்தியுள்ளது. பீப்புள், பிளானட், புரோக்ரஸ் என்பதே இதன் அடிப்படை தத்துவமாகும். இந்தியாவில் இளைஞர்கள் சக்தி அதிகமாக இருக்கிறது. அறுபத்தைந்து சதவீத மக்கள் முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்களாக உள்ளனர். இதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய ஆற்றல். ஜவுளித்துறையில் என்ன புரட்சி நடக்கப் போகிறது என்று பார்க்கலாம். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் ஏஐ மூலம் நெசவாளர்களை மாற்றாமல் மேம்படுத்தும் தொழில்நுட்பத்தை கொண்டு வருகிறது.
அதாவது நெசவாளர்கள் நெசவு செய்வார்கள், ஆனால் விரைவில் ஆடைகளை நெய்ய வேண்டும், புதிய டிசைன்கள் தேவைப்படும். இதற்காக இவர்கள் மற்றவர்களை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கும். கையால் அல்லது டிசைனர் மூலம் உருவாக்குவதற்கு நாட்கள் அதிகம் பிடிக்கும். ஆனால் இந்த வேலையை ஏஐ எளிதில் முடித்து கொடுக்கும். அதாவது நெசவாளிகளை எம்பவர் செய்கிறது. நெசவாளிகள் குரல், வரைபடம், புகைப்படம் கொடுத்தால் ஏஐ உடனே துணிகளை டிசைனாக மாற்றிவிடும். இங்கு நெசவாளர்களுக்கு தேவையானது பயிற்சி மட்டுமே. இந்தியாவின் ஏஐ வெற்றிக்கு talent, skills, data, computing power இருக்க வேண்டும். அடுத்த ஒன்றரை ஆண்டுகளில் ஏஐ போக்கு என்ன என்பது தெரிந்துவிடும். வேலை வாய்ப்புகளில் என்ன மாற்றத்தை உருவாக்கும் என்று பார்க்கலாம். ஏஐ தற்போதைய வேலையின் செயல்முறைகளை மாற்றும். ஏஐ வளர்ச்சியால் யாரும் பின்தங்காமல் இருப்பதற்கு புதிய திறன்களை கற்க வேண்டும். தொழில்நுட்ப கல்வியை விரிவுபடுத்த வேண்டும். அரசுகள், பள்ளிகள், கல்லூரிகள், சிறப்பு வகுப்புகள் மற்றும் நிறுவனங்கள் இணைந்து பயிற்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும். இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் இணை நிறுவனர் மற்றும் தலைவர் நந்தன் நிலேகனி ஏஐ தொழில்நுட்பம் ஐடி வேலைகளை அடிப்படையாக மாற்றுகிறது என்று எச்சரித்திருக்கிறார். என்ன மாற்றம் என்றால், முன்னர் போல கோடிங் மட்டுமே முக்கிய வேலை இல்லை. இனி முக்கியமானது ஏஐயை செயல்பட வைப்பது. இது மொபைல் அல்லது கிளவுட் போன்ற சாதாரண மாற்றம் அல்ல, இது முழுமையான மாற்றம் என்கிறார் நந்தன். வேலைகள் எப்படி மாறும் என்று பார்க்கலாம். சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸ் வேலைகள் குறையாது, ஆனால் வேலை நேச்சர் மாறும். கோடிங் மட்டும் தெரிந்தால் போதாது, புதிய திறன்கள் தேவைப்படும். ஏஐ முக்கிய சவால் என்ன என்று பார்க்கலாம். ஒரே ப்ராம்ப்ட் கொடுத்தாலும் ஏஐ வெவ்வேறு அவுட்புட் தரலாம். நாம் கொடுக்கும் கோடிங் வைத்து கம்ப்யூட்டர் வேலை செய்யும். இதுதான் கோடிங் வேலை. ஆனால் ஏஐ நாம் என்ன கேட்கிறோமோ அதை எடுத்துக்கொண்டு பதில் கொடுக்கும். ஆனால் இதற்கு சரியான கோடிங் செய்ய வேண்டியது இருக்கும். சமீபத்திய புரட்சிதான் ஓப்பன் கிளா. இதை நாம் பயன்படுத்தும் ஆப்ஸ்களுடன் இணைக்கலாம். WhatsApp, Telegram, Discord, Slack, Microsoft Teams ஆகியவற்றுடன் இணைக்கலாம். இந்த ஓப்பன் கிளா நம்முடைய அன்றாட வேலைகளை செய்துவிடும். உதாரணத்திற்கு உங்களது மெயிலில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட மெயிலின் தேதியை மறந்துவிட்டால் நீங்கள் கேட்டவுடன் அதை தொகுத்து உங்களது வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடும். ஓப்பன் கிளா நமக்கு பதிலாக வேலை செய்யும். இதைத்தான் ஏஐ ஏஜென்ட் என்று கூறுகிறார்கள். பீட்டர் ஸ்டெயின்பர்கர் இதை கண்டுபிடித்தார். இதுவும் தொழில்நுட்பம் தெரியாதவர்கள் பயன்படுத்துவது ஆபத்து. தெரிந்தவர்களும் தங்களது சொந்த கம்ப்யூட்டரில் பயன்படுத்தக்கூடாது. பாஸ்வேர்டு, தனிப்பட்ட ஆவணங்கள், டேட்டா ஆகியவற்றை தெரியாமல் எடுத்து தரவுகளாக கொடுத்துவிடும். ஓப்பன் கிளாவில் வேலை கிடைக்க வேண்டும் என்று உங்களது ரெஸ்யூமை போட்டுவிட்டால் அது தேடிக்கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும் போன்ற நன்மைகளும் இருக்கிறது. ஆதலால் வேலை போய்விடும், வேலை பறிக்கப்படும் என்று பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.